ஆன்மீகவாதியாக நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் நீங்கள் ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்கலாம், இல்லை அப்படின்னா அதை கொஸ்டின் மார்க்காக கூட வச்சுக்கலாம். என்கிட்ட ஏதாவது காசு இருக்குது அப்படின்னா நேராக போய் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு சாமி படங்களாக வாங்குவோம், அதை கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். இப்படி தான் என்னுடைய ஆன்மீகம் தொடர ஆரம்பிக்குது. நான் சுவாமியை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஒளி, சுவாமி ஃபோட்டோவாக தெரியல எனக்கு, ஒரு ஜோதியாக தான் தெரிஞ்சார். நான் நைன்த்து பாஸ் ஆனதுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வந்து முட்டி போட்டு ஏறினேன். அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார், இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் நமஸ்காரம். போன எபிசோட்ல நம்ம நான் யார், என் வாழ்க்கையில் என்ன நடந்தது, தியானத்தை பற்றி, தியானம் பண்றது எப்படி, அப்போ அந்த தியானம் எனக்குள்ள வந்து என் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை உண்டாக்குது அப்படின்றத சொல்றேன்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்லணும். இப்போ ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், நிரீஸ்வரவாதி அப்படின்னா இறைவனே இல்லைன்னு சொல்ற ஒரு ஏத்தியிஸ்ட் இருக்காங்க. அப்படின்னா இப்போ ஒரு ஆன்மீகவாதி கிட்ட போய் நான் வந்து இறைவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன கேட்பான்னா, அவர் எப்படி இருந்தாரு, அவர் என்ன சொன்னாரு, அவர் பேசுவாரா, இப்படி பல கேள்விகள் ஒரு ஆன்மீகவாதி நம்ம கிட்ட கேட்பான். அதே ஒரு நிரீஸ்வரவாதி, அதாவது ஒரு ஏத்தியிஸ்ட், இறைவனே இல்லை கடவுளே இல்லைன்னு சொல்றவன் கேட்டா அவன் ஒரே ஒரு விஷயம் கேட்பான், எங்க நிரூபிச்சு காட்டு, எங்க பேசுன, எப்போ பேசுன அப்படின்னுவான். அவனுக்கு வேண்டியது ப்ரூஃப், அதாவது நிரீஸ்வரவாதிக்கு. ஒரு ஆன்மீகவாதிக்கு எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம், இதுதான் தேவைப்படுது. அப்போ நான் சொல்ல போற விஷயங்கள் கேட்கும் போது நிறைய பேர் நீங்க கேட்கலாம், இதெல்லாம் நடந்த கா இது நடக்குமா, இப்படிலாம் போல இந்த உலகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா உண்டு. அது பல பேர் உணர்ந்திருக்கலாம், சில பேர் உணர்றதுக்காக ட்ரை பண்ணலாம். அப்போ ஒரு நிரீஸ்வரவாதி கிட்ட போயிட்டு ஒரே சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம், நான் சாமியை பார்த்தேன். அப்போ அவன் கேட்குற கேள்வி நான் உங்ககிட்ட சொன்னதுதான், நீ என்ன என்ன பார்த்த, எங்க பார்த்த, என்ன சொன்னாரு, எங்க என்கிட்ட காமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆன்மீகவாதியை பு சொல்லி புரிய வைக்கிறதா எங்க விஷயமே இருக்கு. ஏன்னா அவனுக்கு அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு ஆசை இருக்கு, தனக்கும் அது கிடைக்கணும், தானும் அந்த இறைவனை பார்த்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஆன்மீகவாதியா நான் இப்ப சொல்ற விஷயங்கள் நீங்க ஏத்துக்கிறதுனா ஏத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை கொஸ்டின் மார்க்கா கூட வச்சுக்கலாம். இளம் வயதுல நான் ஒரு ஐந்தாவது படிக்கும் போது சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா, நிறைய சாமி படங்களா வாங்குவேன். சின்ன சின்ன படங்கள் சின்ன சின்ன பேப்பர்ல இருக்கும். அந்த அப்ப இருந்தது இப்ப இருக்கான்னு தெரியல, லேபிள் மாதிரி ஒரு பெரிய பிக்சர்லேயே வரும் எல்லாமே. Guruvayurappan photo, Ayyappan photo, Mookambika photo, இது எல்லாமே கலெக்ட் பண்ணி வைக்கிறதா என்னுடைய வேலை.
அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிலருங்க வந்து ஸ்டாம்ப் பேப்பர் கலெக்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து காயின்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க என் ஸ்கூலில், ஸ்கூலிங்ஸில். அப்போ நான் வந்து இந்த ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணுவேன். இது எப்படி எனக்கு வந்தது அப்படின்னா, நாங்கள் இருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இருந்தார், ஒரு வயசானவர். அவர் அடிக்கடிக்கு சாமி வரும், அவர் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்வார், குறி சொல்வார், எல்லாமே பண்ணுவார். அவர் எப்போ என்ன பண்ணுவார், என்னை பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஃபோட்டோ கொடுப்பார். அது என்ன அப்படின்னா, அப்போல்லாம் வந்து கேம்ஃபர் ஒரு ஃபோ கற்பூரம் இருக்கும், அதாவது பராசக்தி கற்பூரம், ஏதோ ஒரு கற்பூரம் இருக்கும். அதில் வந்து பராசக்தியுடைய ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ கட் பண்ணி என்கிட்ட எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோட்டோ என்கிட்ட கொடுப்பார். அப்போ இந்த ஃபோட்டோ வாங்கி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ கலெக்ஷனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்கிட்ட ஏதாவது காசு இருக்குது அப்படின்னா நேராக போகும் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு சாமி படங்களாக வாங்குவோம், அதை கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். இப்படி தான் என்னுடைய ஆன்மீகம் தொடர ஆரம்பிக்குது. வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா செவுரு ஃபுல்லாக கீழே வந்து ஒரு ஒரு ஃபோட்டோவாக அப்படியே சுற்றி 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 வைப்போம். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு மொட்டை மாடியில் வந்து நானும் சில பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு நாலு செங்கல் வச்சு மேலே ஒரு செங்கல் வச்சு ஒரு சாமி படத்தை வந்து உள்ளே வச்சிருவோம். அது ஒரு குருவாயூரப்பன் படமாக இருக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது சாமி படமாக இருக்கும். அதுக்கு லைட்லாம் வேற செட் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரெண்டு பேட்டரி எடுத்துப்போம், அதில் பேப்பரை சுற்றிடுவோம், ஒரு பக்கம் ஒயர் இந்த பக்கம் ஒயரை விட்டு ஒரு சின்ன பல்பு வாங்கி இப்படி இப்படின்னு ஃபிட் பண்ணி லைட்டை வச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் வந்து இந்த ஆன்மீக பயணத்துக்குள்ளே வர ஆரம்பித்தேன். சுவாமி திடீர்னு வந்து பூஜை பண்ணுவேன், திடீர்னு வந்து உட்காந்து இப்படி தனிமையாக உட்காந்துட்டு இருப்பேன். ஏதோ ஒன்று தேடிக்கிட்டே இருப்பேன். தேடுதல் தானே ஆன்மீகம். அந்த வயசுலேயே தேடுதல் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. அந்த தேடுதல் படிப்படி படிப்படியாக ஒன்பதாம் கிளாஸ் வர போச்சு. அப்புறமேட்டு பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எக்ஸாம் நைன்த்து வந்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் ஆகிட்டு, எல்லாரும் வந்து பத்தாவது பாஸ் ஆனாதான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது பரிகாரம் இதெல்லாம் பண்ணுவாங்க. நான் நைன்த்து பாஸ் ஆனதுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வந்து முட்டி போட்டு ஏறணும். ஏன்னா நான் படித்ததெல்லாம் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில். அதனால சென்ட் தாமஸ் மவுண்ட்ல கீழே இருந்தே நான் முட்டி போட்டு போய் மேலே சுவாமி தரிசனம் பண்ணேன், அதாவது கிறிஸ்துவை வந்து தரிசனம் பண்ணேன். இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நான் எந்த அளவுக்கு ஆன்மீக பற்று கொண்டிருக்கேன் அந்த வயசுலயே அப்படின்னு சொல்லிட்டு. கீழ் பிளேயிலிருந்து மேலே வரைக்கும் முட்டி போட்டு ஏறினேன். ஏன் பின்னாடி ரெண்டு பேரை வச்சுக்கிட்டேன், எங்க விழுந்து விழுந்து வருஷமா பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இங்கிலீஷ் பீப்புள் வந்தாங்க, என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு இது ஒரு பரிகாரம் போலங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க சிரிச்சுட்டு போயிட்டாங்க. சில பேர் என்னை பிளஸ்ஸும் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, செப்டிக் ஆச்சு. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சது, எங்கள் அப்பா திட்டினாரு. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இன்ஜெக்ட் பண்ணாங்க, இதெல்லாம் நடந்தது. ஸோ இப்படி தான் வந்து என்னுடைய ஆன்மீகம் தொடர ஆரம்பிக்குது. இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, நான் அஞ்சாவது படிக்கும் போது எனக்கு திடீர்னு ஒரு ஜுரம். அது என்ன ஜுரம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆஹ் ரொம்ப டஃப்பான ஜுரம் அப்படின்னு தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் டாக்டரை போய் பார்க்குறோம். அவர் பேர் வந்து டாக்டர் மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்னுடைய இதெல்லாம் டெஸ்ட் பண்ண பிறகு என்கிட்ட சொன்னார், இது வந்து டைஃபாய்டு. அப்போல்லாம் இப்போ இருக்க மாதிரிலாம் கிடையாது, இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய மாத்திரை. அந்த வயசுல மாத்திரை பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று, எதையுமே சாப்பிட விடலை, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பத்தியம். எப்பவுமே நாங்கள் வந்து சபரிமலைக்கு வந்து ஐயப்பனுக்கு வந்து நெய் தேங்காய் நிறச்சி கொண்டு போவோம். ஸோ இந்த வருஷம் நெய் தேங்காய் நிறைக்கிறதுக்கு என்னால் முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டது. ஏன் அப்படின்னா இந்த ஜுரம் காரணமாக என்னால் விரதம் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஏன்னா ரெண்டு வேளை குளிக்கணும். எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஐயப்பனாலே இப்போ இருக்க மாதிரி கிடையாது, அப்போ ரொம்ப பயம் எல்லாருக்குமே. இப்போதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, அப்போல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டு வேளை குளிக்கணும், மாலை போட்டு எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், நூற்றி எட்டு வாட்டி சரணம் சொல்லணும். மாலை போட்டு நம்ம நெய் தேங்காவை எடுத்துட்டு போய் வச்சுட்டு திரும்ப வர வரைக்கும் அவங்க வந்து ஆஹ் ரொம்ப விரதத்தோட இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுல நான் எப்படி இருக்க முடியும், ஏன்னா எனக்கு ஜுரம் அடிக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு எங்க அப்பா வந்து அந்த டாக்டர் கிட்ட கேட்கும் போது, அவர் மிகப்பெரிய ஐயப்ப பக்தன், உங்க பேர்லயே தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வந்து என்கிட்ட ஒரு டாக்டரா கேட்டீங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவேன், ஆனா ஒரு ஒரு சுவாமி பக்தனா நீங்க சுவாமியை நம்பி நீங்க இது பண்றதா இருந்தா நீங்க தாராளமா அவரை வந்து நெய் தேங்காய் நிறைக்க சொல்லுங்க, உங்க விருப்பம், அது குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது அப்படின்னாங்க. ஆனாலும் எங்க வீட்டுல சுவாமியை மட்டும் நம்பி என்னை ரெண்டு வேளை குளிக்க வச்சாங்க, நெய் தேங்காவும் நிறைக்க வச்சாங்க. அப்போ டி நகர் டி நகர்ல ஒரு ஒரு ஹோட்டல் கீதாஞ்சலி இப்போ இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருந்தது மேல. அங்கதான் வந்து நான் வந்து நெய் தேங்காய் நிறைக்க போறேன். அன்னைக்குன்னு பார்த்து பந்த்து, இந்த பந்த்துல யாருமே வந்து வண்டி எடுத்துட்டு வரல, பைக் இல்லை, ஸ்கூட்டர், ஆட்டோ இல்லை, எதுவுமே கிடையாது. நான் வெஸ்ட் மாம்பலத்துல இருந்து, அதாவது சைதாப்பேட்டில இருந்து டி நகர் போகணும். வண்டி இல்லாம என்னை வந்து தூக்கிட்டு, என்னைய என் சித்தப்பாவும் என் எங்க அப்பா வந்து தூக்கிட்டு கொண்டு போனாங்க. ரெண்டு கையில அப்படி பிடிச்சி தூக்கிட்டு கொண்டு போய் அங்க உட்கார வைக்கிறாங்க. என்னால நிக்க கூட முடியல, அவ்வளோ சிவியர் ஃபீவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அஞ்சாவது படிக்கும் போது இந்த விஷயம் நடந்திருக்கு, நான் இன்னமும் அதை ஞாபகம் வச்சு பேசுறேன்னா எந்த அளவுக்கு அன்னைக்கு எனக்கு வந்து பெயின் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னால முடியலை. நான் வந்து ஒரு பெஞ்ச் இருந்தது, அதுல வந்து உட்காரேன். செம்ம கூட்டம், நெய் தேங்காய் நிறைக்கிறதுக்காகவும் மலைக்கு போறதுக்காகவும். அப்போ பக்கத்துல இருந்த அம்மா வந்து, இல்லப்பா என் பையன் வரான்ப்பான்னு சொன்னப்போ எங்க அம்மா, இல்லம்மா இவனுக்கு ஜுரம் அப்படின்னோடனே அவங்க எழுந்து நீ படுத்துக்கோப்பான்னு சொல்லி படுக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நெய் தேங்காய் நிறைக்கிற நேரத்துல எங்க அப்பா போய் அவர்கிட்ட, குருசுவாமி கிட்ட வந்து இந்த மாதிரி ஜுரமா இருக்கு, அவன் சீக்கிரமா போட்டோம் அப்படின்னாங்க. உடனே ஃபர்ஸ்ட் நெய் தேங்காவே என்னதான் நிறைக்க சொன்னாங்க. நெய் தேங்காய் நிறைக்கும் போது என்னால் அந்த டம்ளர், அந்த நெய் தேங்காய் நிறைப்போம் இல்லையா, அந்த தேங்காய்க்குள்ள டம்ளர் கூட என்னால் தொட முடியலை. அப்போ டம்ளர் தொட முடியாத நேரத்துல அந்த குருசுவாமி என்னப்பா இப்படி ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் கையில என்னை கை வைக்க சொல்லிட்டு அந்த டம்ளர் எடுத்து அவரே வந்து நெய் தேங்காய் ஊத்துறாரு. அப்போ சுவாமியுடைய போட்டோ பெருசா இருந்தது, ஸ்ரீ தர்மசாஸ்தாவுடைய போட்டோ, அது பிளாக் அண்ட் ஒயிட். அப்போ நான் அந்த சுவாமியை பார்த்துக்கிட்டே எங்க நெய் தேங்காய் நிறைக்கிறேன். எனக்கே தெரியாம எனக்குள்ள ஒரு வைப்ரேஷன், ஒரு ஒரு அலாதியான ஒரு சக்தி என்னன்னு எனக்கு தெரியல. அந்த டைம்ல நான் சுவாமியை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஒளி, சுவாமி போட்டோவா தெரியல எனக்கு, ஒரு ஜோதியா தான் தெரிஞ்சாரு. என்ன நான் ரொம்ப அந்த வயசுல அதை பார்க்கும் போது எனக்கு என்னன்னே தோணலை, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த கிளாஸ் நான் எடுக்கும் போது சுவாமியுடைய பேரை சொல்லி சரணம் சொல்லி சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி அந்த பாட் அந்த கிளாஸ்ல நான் நெய் தேங்காய் எடுத்து அந்த தேங்காயில வந்து நிறைச்சேன். மூணாவதுல பாதி நான் தான் நிறைச்சேன். அப்போ ரெண்டரை நெய் தேங்காய் அதில் ஊத்துன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒன்னாவது வாட்டி நான் ஊத்தும் போது நான் ஊத்தலை, ஜுரத்துல இருந்தேன். ரெண்டாவது வாட்டி நான் சுவாமியை பார்த்தேன், இத்தனை பேருடைய சரண கோஷம். ரெண்டாவது நான் பார்த்த அந்த பிரபஞ்ச சக்தி. மூணாவதா நெய் தேங்காய் நானா நிறைச்சேன். நானே எழுந்தேன், யாரும் என்னை கூப்பிடல, நான் போய் வெளியே உட்காருன்னு சொல்லி வெளியே வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார். அவரும் நெய் தேங்காய் நிறைக்கிறதுக்காக வந்தாரான்னு தெரியல. வந்தப்போ எங்கள் அம்மா வந்து அவனை வீட்டில் விட்டுருப்பா விட்டுறியான்னு சொன்னாங்க. நான் மட்டும் பைக்கில் எங்கள் அவரோட வந்து வீட்டில் இறங்கிட்டேன். இறங்கின பிறகு இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஜுரம் கொஞ்சம் வித்தியாசமானது. காலங்காத்தால இருக்கும், மத்தியானம் இருக்காது, திடீர்னு சாயந்தரம் வந்துடும். இப்படிதான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக நடந்துட்டு இருந்தது. நான் அடிக்கடிக்கு தொட்டு தொட்டு பார்ப்பேன். அன்னைக்கு தொட்டு தொட்டு பார்க்குறேன், ஜுரம் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா. பட் எந்த ஃபீலுமே இல்லை, ஹாப்பியாக இருந்தேன். மொட்டை மாடியில் எல்லாரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நான் பாட்டு அந்த பசங்களோட போயிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா ஒரு ஒம்பது மணிக்கா வந்தார். என்னை பார்த்தாரு, பயங்கர திட்டு, என்ன ஜுரம் அடிக்குது இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி திட்டி என்னை நலகா நான் ஜுரம்ன்ற ஒரே காரணம் என்னை அடிக்கலை, அவ்வளோதான். என்னை கொண்டு வந்து படுக்க வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலங்காத்தால எங்கள் அம்மாகிட்ட நான் சொல்கிறேன், அம்மா நான் எனக்கு ஜுரம் இல்லை அப்படின்றேன். அவங்க நம்பலை. இல்லை திரும்ப வரும், கம்னு இரு கம்னு இருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணாங்க. எனக்கு ஒரு ஜுரமே கிடையாது. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட கூட்டு போகிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார், இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து இவனுக்கு வந்து ஜுரம் போயிருக்கு, அது கண்டிப்பாக சுவாமியுடைய ஆசீர்வாதம் தான். கண்டிப்பாக ஒரு டாக்டராக என்னால் இது என்னால் எதுவும் சொல்ல முடியல, ஆனால் நிச்சயமாகவே ஒரு மிராக்கள் நடந்திருக்கு, அது அது ஐயப்பனால தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஆஹ் நிஜமா சொல்றேன், ஆஹ் இன்னைக்கும் நான் சுவாமியை பத்தி பேசும் போதோ, சில வீடியோஸ்லயோ, சில பூ- பூஜைக்கு போகும்போதோ, எப்பவுமே நான் வந்து சுவாமியுடைய போட்டோ பார்க்கும்போது எனக்கு அந்த நாள் தான் தோணும். அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த ஜோதி எனக்கு குருவின் குருவானவரை தான் தோணும். இன்னைக்கும் அவரை பார்க்கும் போதெல்லாம் அன்னைக்கு எனக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், அதோடைய தொடர்ச்சி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருக்கேன்றதை வந்து நிதர்சனமா நம்புறேன். இதுதான் எனக்கு முதல் முதல்ல ஆன்மீகத்துல நடந்த அனுபவம். அதுல என்ன தியானம் பண்ணுச்சு அதுக்கப்புறம் அப்படின்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, சொல்றேன் எல்லாம். தியானம் எப்படி என் வாழ்க்கையில ஆஹ், மாற்றத்தை உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கு முன்னாடி ஆன்மீகம் எப்படி எனக்குள்ள வந்ததுன்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தான் உங்ககிட்ட சொன்னேன். நன்றி, நமஸ்காரம். அடுத்த வீடியோல தியானம் என்னென்னலாம் பண்ணுச்சு அப்படின்றத சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.